அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் இருக்கக்கூடிய கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸை ஒரு பார்வை பார்த்துடலாமா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை பொருட்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? நான் எப்படி பித்தளை பொருட்கள் பார்த்து பார்த்து வாங்குவேன், அது எதனால் இங்கே கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸ்லாம் வாங்கினேன் அப்படின்ற காரணத்தையும் தெரிஞ்சுக்கலாம். பித்தளை பொருட்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வகைகள் இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வெளியில் பித்தளை அப்படி மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். பித்தளை பொருளை பொறுத்த வரைக்கும் ஒன்று மண் கலந்து வரும், ஃபுல்லாகவே உள்ள மண் இருக்கும். மேலோட்டமாக பார்க்கும்போது அந்த மண் கலவை தெரியாது, மேலே ஃபினிஷிங் ஃபுல்லாகவே பிராஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா செக் பண்ணி வாங்கிக்கணும். அடுத்ததாக பித்தளை பொருட்களில் ஆன்டிக் ஃபினிஷிங்னு இருக்குது. ஆன்டிக் ஃபினிஷிங்கிறது நல்ல எம்போஸ்டாக அந்த சிலை பார்த்தோம் அப்படின்னா முன்னோக்கி, அதாவது த்ரீ டி மாதிரி நல்லா எழும்பி இருக்கும். நல்ல சைடு வியூ, ஃப்ரண்ட் வியூ எல்லாமே பார்க்கும்போது எல்லாமே தத்ரூபமாக கொடுத்துருப்பாங்க. அதுதான் ஆன்டிக் ஃபினிஷ். நல்லா கனமாக வெயிட்டாக இருக்கும். கொஞ்சம் நார்மல் பித்தளை விளக்குகளை காட்டிலும் அது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். நல்லா ஹெவியாக நம்ம லைஃப் லாங் வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதையும் பார்த்து வாங்குங்க. அதை வெண்கலம்னு கூட சொல்லலாம். இப்போது இந்த சிலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஆன்டிக் ஃபினிஷ் நல்லா இருக்கும். அதில் ஃபுல்லாக மை பூசி வச்சுருப்பாங்க. நல்லா ஒவ்வொன்றுமே தத்ரூபமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சிலை பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் க்ளோவாக இருக்கு இல்லையா? இப்போது அந்த சிலைகளுக்கும் இதையும் வச்சு பார்க்கும்போது இது தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட், அதாவது நைன் எயிட்டிலேருந்து தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் வரும். எனக்கு வந்து விலைப்பட்டியல் ஓரளவுக்கு பார்த்துருக்கேன், இருந்தாலும் ப்ராப்பராக தெரியல. வாட்ஸ்அப் டீட்டெயிலாம் கொடுக்குறேன். கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அன்டைமில் கால் வரதா சொல்கிறாங்க. ஓரளவுக்கு மார்னிங், அதாவது ஒரு டென் ஏஎம்லேருந்து ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் அந்த கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கு மேலே கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிங்கனாலே அவங்க ரிட்டன் மெசேஜ் பண்ணிடுவாங்க. ரிட்டன் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக அவங்க காட்டிடுவாங்க. அதுலேயும் மதுரை மக்கள் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் வாங்குங்க. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்றைக்கு என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் கரகர மொறு மொறுன்னு தான் இருக்குது. கொஞ்சம் கோல்டாக இருக்கிறனால வாய்ஸ் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாரியம்மன் விலை ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், நாலாயிரத்தி இருநூறு ரூபாய். இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இது நாள் வரைக்கும் வாங்கின சிலைகளோட கம்பேர் பண்ணி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சரியான விலை தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு சிலை வாங்க போகிறீங்க அப்படின்னாலே அவங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸோடு அனுப்பிடுவாங்க. நம்ம எல்லாரும் குபேரரை ரெண்டு விதமாக கும்பிட்றோம். ஒன்று லாஃபிங் புத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க ரியலாகவே நம்ம குபேரராக, அதாவது ஃபோட்டோஸ்லலாம் இருப்பாங்க இல்லையா, மகாலட்சுமி தாயாருக்கு கீழே, அந்த மாதிரி ஸ்டாச்சுஸும் இங்கே கிடைக்கிது. உங்களுக்கு எது வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா
ரொம்ப அழகாக நளினமாக ஒரு காலை அப்படியே சாய்த்தும் ஒரு காலை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு நிற்கிறாங்க. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கிறாங்க.
இந்த மீனாட்சி தாயார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய், டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். ரொம்ப அழகாக நளினமாக ஒரு கையில் கிளியோட
ரொம்ப அந்த வாகை மாலை வந்து அப்படியே சரியாக பொருந்தின மாதிரி ரொம்ப அழகாக இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச துர்கா தாயார் ரொம்ப நளினமாக ஒரு சிலை வந்து பெருசாக ஆக ரொம்ப நளினமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த சிங்கத்தோட கர்ஜனையாக இருக்கட்டும், கையில் இருக்கக்கூடிய சூலாயுதம், கத்தி, இது எல்லாமே ரொம்ப அழகாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தாயாருக்கு தலைக்கு பின்னாடி வரக்கூடிய பிரபை ரொம்பவே அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே தத்ரூபமாக இருக்கிறாங்க. ஒரு கோவிலில் எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி இருக்காங்க. இப்படி ஒரு தாயார் தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். அவங்களோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய், செவன் தௌசண்ட் அபவ். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பாலாம்பிகை, இவங்க பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கும். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தேன், இப்போ எவ்வளோ இருக்குன்றது தெரியல. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாலாம்பிகை இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய்.
அடுத்ததாக சாம்பிராணி ஹோல்டர் ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட விலை அறநூறு ரூபாய். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, அது எழுநூற்றி ஐம்பது ரூபாய்.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணி பார்த்தனால எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இத்தனை வருஷம் இங்கே வாங்குறனால எனக்கு சில பொருட்களில் சாட்டிஸ்ஃபைடு இருந்தனால இதை உங்கள்கிட்ட காட்டுறேன், அவ்வளோதான். இந்த சாம்பிராணி ஹோல்டரில் பெரிய கப் சாம்பிராணி, அதாவது பூஜைக்கு கோவில்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய சாம்பிராணி இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சின்ன சாம்பிராணி ஹோல்டரில் சின்ன கப் சாம்பிராணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தீபமும் ஏற்றிக்கலாம். ஏன்னா குழியாக இருக்கிறனால நிறைய எண்ணெய் பிடிக்கும். இதில் ஹோல்ஸ் இருக்கிறனால ஆக்சிஜன் லெவலும் உள்ள கண்ட்ரோல்டாக இருக்கிறனால நம்ம தீபமும் ஏற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் இங்கே சின்ன சிங்கத்துலேருந்து பெரிய சிங்கம் வரைக்கும், குதிரை, யானைன்னு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ரொம்பவே அழகாக யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது. இந்த ஷாப்போட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க.
இந்த சிலைகளில் எனக்கு பிடிச்ச ஒரு அவதாரம், ரொம்பவே ஒரு வியக்க வச்சு ஒரு அவதாரம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. நானே இப்போ தான் இதை பார்க்குறேன். என்ன அப்படின்னா தசாவதாரத்தில் மூன்றாவது அவதாரமாக இருக்கக்கூடிய வராக ரூபம், கையில் மகாலட்சுமி தாயாரை ஏந்தியபடி குடும்ப சமேதரா வராகமூர்த்தி ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறாங்க. அப்படியே ரன்னிங்லேயே பார்த்துட்டு வாங்க.
ஒரு கையில் மகாலட்சுமி தாயாரும் ஒரு கால நாகர் படை மேலையும் வச்சு அப்படியே தன் மூக்கை நேராக வான் நோக்கி உயர்த்தி பூமியை தாங்கும்படி இருக்கிறாங்க. என்ன ஒன்று, இந்த விளக்கெல்லாம் கருக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும். பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் விளக்கேற்றணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அதை கழுவுறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு எனக்கும் புரியுது. அடுத்ததாக பிராஸ் கலெக்ஷனில் ராயல் பிராஸ்ன்னு இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த ராயல் பிராஸ் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து விளக்கில் வந்திருக்கு. இந்த விளக்கு நம்ம வீட்டிலே இருக்குது. நூறு வருடம் பழமையான விளக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸில் ராயல் பிராஸில் வந்திருக்கு. இந்த ராயல் பிராஸ் போட்டு தேய்க்கலாம் கூடாது, லெமனில் மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும். செக் அவுட் பண்ணிட்டு வாங்குங்க. ஆனால் ஒன்று, ராயல் பிராஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப யூனிக்காக இருக்கும். நம்ம வாங்கக்கூடிய மற்ற விளக்குகளை விட ரொம்ப யூனிக்காக இருக்கும், கருத்தே போகாது. அது ஒன்று ப்ளஸ் பாயிண்ட்டு. நன்றி, வணக்கம்.